Eastern Lanka hardware and multi அப்படின்னு சொல்ற இடத்தினுடைய ஓப்பனிங் செரமனி. இப்போ நீங்க கேட்பீங்க, இது இருந்த இடம் தானே, ஏன் திரும்ப ஓப்பனிங் செரமனி? ஓகே, கொஞ்சம் இருங்க, அதுக்கு முதல்ல இன்னொரு விஷயத்தை பார்த்துட்டு வந்துருவோம். திடீர்னு பார்த்தா நம்ம heman ரோட்ல ஹெல்மெட்ல நித்திர சொல்றான். என்ன பிரச்சனைடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, சார் பிரச்சனை எல்லாம் சொல்ல இயலாது அப்படின்னா, இல்ல இல்ல சொல்லு பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்ல, யாரோ இவன்ட்டு இந்த ஹெல்மெட்டை காட்டி இந்த ஹெல்மெட்ல இருக்கிற கலருக்கு மெச்சாகிற மாதிரி சேம் கலர்ல வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பெயிண்ட் வேணுமென்று யாரோ சொல்ல, இந்த கலர் எங்கே இருக்காது அப்படின்னு சொல்லி தான் ரோட்ல வந்து heman நித்திர ஒன்றுக்காரு. ஆனா ஹேமனுக்கு தெரியா இதுக்கு மருந்து கொடுக்கிற இடம் தான் இந்த Eastern Lanka hardware and multi அப்படின்னு சொல்றது. இங்க நீங்க உலகத்துல இருக்கிற எந்த பெயிண்டை கொண்டு வந்தாலும் உங்களுக்கு தருவாங்க. அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்துருங்க, நான் சொல்லிடுறேன். உலகத்துல நிறைய விஷயம் புதுசு புதுசா வந்துட்டு இருக்கிற மாதிரி இந்த கலர்லயுமே வந்து நாளுக்கு நாள் வித்தியாசமான கலர்ஸ் வருகுது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஏசியன் பெயிண்ட்ல அதுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் தர மாதிரி தான் ஒரு சிஸ்டம் இருக்குது. என்னன்னு சொன்னா அவங்களோட கலர் ஸ்பெக்ட்ரா அப்படின்னு சொல்லி இருக்குது. அதை தமிழ்ல வந்து வண்ண நிறமாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புக்ல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட அவங்களோட ஏசியன் பெயிண்ட்ல ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட வர்ணங்களை நீங்க அதுல செலக்ட் பண்ணி கொள்ளையிலும். அதுல உலகத்துல எந்த கலரை நீங்க கொண்டு வந்தாலுமே அவங்களோட அந்த கலர் ஸ்பெக்ட்ராவுல வந்து டார்க் கலர்ல இருந்து ஷேட் கலர் வரைக்கும் ஒரு நிறத்துல வித்தியாசம் வித்தியாசமான கலர்ஸ்ல வந்து நீங்க உங்களுக்கு செலக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான கலரை வந்து மிக்சிங்ல செஞ்சு கொள்ளையிலும். இந்த மிக்சிங் மெஷின் பாத்தீங்கன்னு சொன்னா இவங்கள்ட்ட இருக்குது. அதாவது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா ஓட்டமாவடி பிரதான வீதியில இருக்கிற Eastern Lanka hardware and multi அப்படின்னு சொல்ற இடத்துல தான் இருக்கு. இவங்களோட லொகேஷனை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொழும்பு ரோட்ல Mavadichenai Valaichenai அப்படின்னு சொல்ற இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பிஓசி பேங்குக்கு பக்கத்துல தான் இருக்குது இவங்களோட லொகேஷன். எக்கச்சக்கமான கலர்ஸ்ல பெயிண்ட் இருக்கிறது மாத்திரம் இல்லாம உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுலையும் இவங்கள்ட்ட பெயிண்ட்ஸ் இருக்குது. அதாவது உள் பெயிண்ட், வெளி பெயிண்ட், மழை காலத்துக்கு தாக்கு பிடிக்கக்கூடியது, வெயில் காலத்துக்கு தாக்கு பிடிக்கக்கூடியது, இன்னும் நிறைய வசதிகளோட இருக்கிற பெயிண்டுகளும் இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ள இயலும். அதே நேரத்துல ஐந்து மற்றும் ஏழு வருடத்துக்கான பெர்ஃபார்மன்ஸ் வாரண்டியும் இவங்கள்ட்ட பெயிண்ட்டுக்கு இருக்குது. சோ இந்த பெயிண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக வேண்டி இருக்கிற அந்த செக்ஷனை தான் இப்ப புதுசா ஓபன் பண்ணிருக்காங்க. இதுதான் அவங்களோட புது ஓபனிங் சாப்டர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு முதல் மூன்று வருடமா இவங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, இங்க என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்ப பாத்துடலாம். ஒரு மூன்று வருடத்துக்கு முதல் பெட்ரோல் டீசல் இல்லாத காலத்துல, அதாவது பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் லைன்ல நின்ற காலத்துல இஸ்ரதீன் பிரதரால ஓபன் பண்ணப்பட்டதுதான் இந்த EASTERN LANKA HARDWARE அப்படின்னு சொல்றது. இப்படிப்பட்ட காலத்துல ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஹார்ட்வேர் அவரினுடைய திறமையாலையும் அதே மாதிரி விடாமுயற்சியாலையும் ஒரு குறுகிய காலத்திலேயே அவர் இன்னொரு சைட்ல ஒரு ஷோரூம் மாதிரி பெயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்ற ஏசியன் பெயிண்ட்ஸுக்கு ஒரு தனிவிதமான ஒரு ஷோரூமையும் ஓபன் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைமை இப்ப இருக்குது.
இவர ஹார்ட்வேர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பைப் லைனுக்கு தேவையான ஐட்டம், வயரிங்குக்கு தேவையான ஐட்டம், அதே மாதிரி பல்ப் ஐட்டத்துல எல்இடி பெனல், அதே நேரத்துல power tools item, hand tools item, எலக்ட்ரீஷியன்ஸுக்கு தேவையானது, பிளம்பிங்குக்கு தேவையான ஐட்டம் அப்படின்னு சொல்லி ஹோல்சேல் ரீட்டைல் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாகவும் கொடுத்துட்டு இருக்காரு. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா cement item, food rest item அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்ட்வேர்ல இருக்க வேண்டிய எல்லா விதமான ஐட்டத்தையுமே இப்ப இந்த ஈஸ்டர்ன் லங்கா ஹார்ட்வேர்ல எடுத்துக்கொள்ள இயலும். சோ ஒரு மூன்று வருடத்துக்கு முதல் தனியா ஒரு ஹார்ட்வேரா மட்டும் ஆரம்பிச்சது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதோட சேர்த்து ஏசியன் பெயிண்டையும் வந்து ஜாயின் பண்ணி இப்ப உலகத்துல நீங்க எந்த ஒரு கலரை கேட்டாலுமே அந்த ஒரு கலரை உங்களுக்கு செய்து தரக்கூடிய அளவுக்கு இப்ப ஓட்டமாவடி பிரதான வீதியில பிஓசி பேங்குக்கு பக்கத்துல இருக்கிற இந்த ஈஸ்டர்ன் லங்கா ஹார்ட்வேர் அப்படின்னு சொல்றது பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைந்து இருக்குது. இதுதாங்க இந்த ஈஸ்டர்ன் லங்கா ஹார்ட்வேர்னுடைய ஒரு ஷார்ட்டான ஸ்டோரி. சோ உங்களுக்கும் வந்து இந்த வீடியோல மென்ஷன் பண்ண மாதிரி பெயிண்ட் ஐட்டம், அதே மாதிரி ஹார்ட்வேர் ஐட்டம் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு பிரைஸ்ல இவங்கள்ட்ட பர்ச்சேசிங் பண்ணேலும் இன்னும் இந்த தொழில வந்து அதிகமா வளர்ச்சி அடைந்து போகணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய சேனல் சார்பாகவும் நாங்க வாழ்த்து தெரிவிச்சுட்டு இப்படி எல்லாருடைய வளர்ச்சியிலையும் நம்மளுடைய பங்களிப்பும் இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.